பாத்துருவோம்.
மரியாதை கொடுத்து மரியாதை பேசுறேன்.
நீ மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கு.
அப்புறம் அடிக்கிறதுல அடிப்படை தெரிஞ்சு போடுவேன்.
நான் போற போட்ட பொடிட்டு போய் தெரிஞ்சு போயிடுறேன்.
குடுக்கிற கூட குசு புருட்டு புருட்டு தெரிஞ்சு போகுது.
நான் போற போட்டுல உன் குடும்பமே குண்டி முடிச்சிருவேன்.
நான் ஏங்கி தாங்கி போட்டா ஒன்றரை மணி மூணு இங்கே இருந்துருவேன்.
தம்பி நான் ஏறி தான் போட்டு வச்சுக்க, நீ தெரிஞ்சிடும்.
ஏ கொட்டை தெரிஞ்சு போகுது. சரி கூட பாத்துக்கிடுவோம்.
ஆமா நானா பாத்துருவோம்.
சரி, நீனா இல்ல நானா? ஆமா, ஆம்பளை பெருசா பொம்பளை பெருசா?
அந்த அக்கா நம்மளுக்காக தான் பேச போறேன். தயவு செய்து எல்லாரும் கை தட்டுங்க. நமக்காக தான் பேச போறேன்.
ஆமா
கை தட்டுங்க அக்கா. இவன் வந்து நம்மளை பத்தி
அண்ணே, நம்ம ஆம்பளை கை தட்டுங்க பாப்போம். நம்ம ஆம்பளை கை தட்டுங்க.
பாப்போம்.
Very good, very good.
இங்கிட்டு வாடா.
எங்க உங்க பொம்பளை கை தட்டுங்க?
அக்கா கை தட்டுங்க அக்கா. ஐயா கை தட்டுங்க ஐயா.
அண்ணே, இருங்க இருங்க இருங்க.
கை தட்டுங்க ஐயா.
ஆம்பளை எல்லாம் கையை தோட கையை தட்ட சொன்னீங்க. இங்க தட்டினதெல்லாம் நல்லா மிளகா குஞ்சா இருக்குது.
ஆமா
சேகர் மிளகா குஞ்சு.
ஐயா அதான் ஐயா, அது ஆம்பளை தெரியும் ஐயா. ஏய், சாமியாச்சும் ஆண் பிள்ளை தட்டுனானா இல்லையா?
ஐயா கை தட்டுங்க ஐயா. கை தட்டுங்க ஐயா.
சரி, அந்த அம்மா தட்டுறது.
யாரா?
ஏய், ஒரு சத்தமும் விளங்கல. அடே, நம்ம ஆம்பளை விசில் அடிக்க பார்ப்போம்.
விசில் அடிக்க பாப்போம்.
விசில் அடிக்க போய் நக்கு.
ஏய் ஏன் எங்களை நக்க சொல்ற?
எங்க ஆம்பளை பெருசு தெரிஞ்சு வச்ச அண்ணா நல்லா இருக்க உங்களை ஊம்புற சும்மா இருக்க.
அக்கா கொலை போடுங்க ஐயா. அக்கா கொலை போடுங்க.
கொலா போடுங்க, கொலா போடுங்க.
எங்க குலவு கொடுக்க பார்ப்போம். இதுல இருந்து தெரியுதா ஆம்பளை தான் பெருசுன்னு? இதுல இருந்து தெரியும். என்ன இங்க என்ன நடந்துட்டு இருக்கு? அவசரப்படுங்க.
ஆமா ஆமா அதானே.
இல்ல புதுசா கல்யாணம் பண்ணிருக்கீங்களா? தவறு பழைய தவறு தான் விடுங்க.
ஆமா ஆமா விடுங்க கரெக்ட் தான்.
ஆமா, சரி, மரியாதை கொடுத்து மரியாதை பேசுங்க. ஆமா சரி, நீ சரி ஆம்பளை தான் பெருசுங்கிறேன்.
ஆமா ஆமா நான் சொல்றேன் பொம்பளை தான் பெருசு சொல்றேன்.
ஆம்பளை என்ன அகிலமே கிடையாது, சிவன் தான் பெரியது.
பொம்பளை பூலகமே கிடையாது, சக்தி தான் பெருசு.
ஆமா, உங்களுக்கு சட்டி பெருசு எங்களுக்கு நல்லா தெரியும்.
யாரு எந்த சட்டிடா?
நீ சொல்லி சட்டி பெருசு.
அந்த சட்டி இல்ல, சக்தி சக்தி.
ஓ சக்தி.
ஆமா ஆமா நான் அகலத்துல பெருசு.
அப்ப நீங்க எதுல பெருசு? அகலத்துல இல்ல, நாங்க பணப்பாறையில பெருசு.
ஆமா ஆமா
கை தட்டியா கை தட்டியா?
நாங்க பூட்டுல பெருசு.
எதுல?
பூட்டு பூட்டு.
நாங்க சாமியில பெருசு. சும்மா விட மாட்டோம்ல.
அப்படியா? நாங்க ஒரு இதுல பெருசு.
நாங்க உலக்கையில பெருசு,
ஐயோ நாங்க ஊசியில பெருசு.
நாங்க நூறுல பெருசு.
தம்பி இந்த நோட்டெல்லாம் வேற ஆளு நோட்டு என்ன?
இந்த வீட்டுல ஏன் வச்சுக்கிறாரு?
இதுக்கு பேர் என்ன?
எதுக்கு
இந்த கீழே வீடு இருக்காங்களே, அதுக்கு கீழே இருக்கு, அதுக்கு பேர் என்ன? பூமாதேவி. பூமாதேவி.
இந்த மண்ணுக்கு பேரு பூமாதேவி.
ஆஹா பூமாதேவி ஒரு பொம்பளை.
அது அது பேர் என்ன? லேடிஸ், பொம்பளை.
பொம்பளை. அட்டே எங்க அப்பா அது ஒரு பொம்பளை.
பொம்பளை.
அதோ பாரு எரியுது சோதிலட்சுமி லைட்டு, அது ஒரு பொம்பளை.
லைட்டு. அது யாரு? சோதிலட்சுமி லேடிஸ் பொம்பளை.
ஆமா ஆமா, தனலட்சுமி, சோதிலட்சுமி, சீவலட்சுமி எல்லாம் ஒண்ணுதான்.
பொம்பளை.
தண்ணி ஒரு கங்காதேவி காவேரி, அதுவும் ஒரு பொம்பளை.
அது யாரியா? தண்ணி.
ஆமா, காவேரி கரை இருக்கு, கரை மேல பூ இருக்கு, பூ மேல
அது நீங்க தான். கரரி கரை இருக்கு, கரை மேல பீ இருக்கு, பீ மேல ஈ இருக்கு, மோந்து பார்த்தா வாட இருக்கு.
ஏய் ஏய், அது ஒரு பொம்பளை.
அது ஒரு பொம்பளை.
உங்க அக்கா யாரு?
பொம்பளை.
உன் தங்கச்சி, உங்க அம்மா, உன் தங்கச்சி, உங்க அக்கா, உங்க பெரிய அக்கா, உங்க சின்ன அக்கா, உங்க பெரியம்மா, உங்க அத்தை, உன் மாமியார், உன் சித்தி, உன் பெரிய மாமியார், உன் சின்ன மாமியார், உங்க அத்தாச்சி, உன் உன் பொண்டாட்டி.
பொம்பளை. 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 அது சரி முண்டை.
ஏய், பொம்பளை.
பொம்பளை.
நீ வச்சிருக்க சைட்ல யாரு?
உத்தமி.
உத்தமியா? அடப்பாவி, அப்படியா?
பொம்பளை.
எல்லாரும் அப்படிதான் இருக்கே நினைக்கிறேன் நானு. அப்படியா? சரி, நாங்க தான் பெருசுன்னு சொல்ற உலகத்துல.
நீங்க தான் பெருசுக்கிறீங்க, நாங்க எதுல பெருசு?
ஆமா.
அண்ணா ரெடியா?
எது?
நம்ம அண்ணா கை தட்டினேன், நம்ம அவங்க சொல்லணும்ல.
ஐ தூக்கனா குருவி கொடு.
தூங்கும் போது விரல வீடு ஆடு மூஞ்சி முகர கட்டை பாரு.
ஏ மூஞ்சி.